ஆயில் புல்லிங் அது எப்படி பண்ணுறது? காலையில் எழுந்ததும் எதுவும் சாப்பிடாமல் இதயம் வெல்த்தை வாயில ஊத்தி நல்லா கொப்பளிக்கணும். அப்புறம் அதை துப்பிடணும். இதுதான் ஆயில் புல்லிங்.
இதயம் oil pulling, very simple, very effective.
Pudukkottai Thirumayam அருகே உள்ள வெங்களூர் கிராமத்தைச் சேர்ந்தவர் ஜகபர் அலி, வயது 58. திருமயம் மற்றும் அதன் சுற்றுவட்டார பகுதிகளில் உள்ள கல்குவாரிகளில் சட்டவிரோதமாக நடந்த கனிம கொள்ளைக்கு எதிராக போராடி வந்தார். இந்த சூழலில் கடந்த 17ஆம் தேதி பைக்கில் செல்லும் போது லாரி மோதி இறந்தார். இதன் பின்னணியில் சதி உள்ளதாக அரசியல் தலைவர்கள் முதல் பலரும் கண்டன குரல் எழுப்பினர். ஜகபர் அலியின் மனைவி மரியம் கொடுத்த புகாரின் அடிப்படையில் கொலை வழக்கு பதிந்து போலீசார் விசாரித்தனர். குவாரி உரிமையாளர் ராசு, அவரது மகன் தினேஷ்குமார், லாரி ஓனர் முருகானந்தம், டிரைவர் காசிநாதன் ஆகிய நான்கு பேர் கைதாகினர். வழக்கு பலரின் தொடர் கோரிக்கையை ஏற்று நேற்று சிபிசிஐடிக்கு மாற்றி உத்தரவிடப்பட்டது. வழக்கின் விசாரணை அதிகாரியாக சிபிசிஐடி இன்ஸ்பெக்டர் புவனேஸ்வரி இன்று நியமிக்கப்பட்டுள்ளார். நாளை முதல் சிபிசிஐடி விசாரணை துவங்க உள்ளதால் இதன் பின்னணி, யார் யாருக்கெல்லாம் தொடர்பு மற்றும் பல உண்மைகள் வெளிவரும் என எதிர்பார்க்கப்படுகிறது. இந்த சூழலில் வழக்கில் தலைமறைவாகியிருந்த குவாரி உரிமையாளர்களில் ஒருவரான ராமையா நமனசமுத்திரம் போலீசில் ஏடிஎஸ்பி முரளிதரன் முன் இன்று சரணடைந்துள்ளார்.